சிறைச்சாலைக்குள்ளே திடீரென நெஞ்சை பிடித்துக் கொண்டு கீழே விழுந்த johnson fernando இப்போது சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும், சிறைச்சாலைக்குள்ளே ஜான்சன் பெர்னாண்டோவுக்கும் அவருடைய மகனுக்கும் ஒரே நேரத்திலே சுகயீனம் ஏற்பட்டிருக்கின்றது என்ற தகவல் வந்திருக்கின்றது. அவர்கள் இரண்டு பேருமே இப்போது சிறைச்சாலை மருத்துவமனையிலே முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு அண்மையிலே அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அதோடு உடனடியாக பிரதமரை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும், பிரதமர் ஹருணி அமரசூரிய உடனடியாக பதவி விலக வேண்டும் என்ற அடிப்படையிலும், இவர் ஓரின சேர்க்கையாளர் என்ற அடிப்படையிலும் இப்போது எதிர்க்கட்சிகள், குறிப்பாக சாமர சம்பத் தசாநாயக்க, இந்த உதய கம்மன்பில போன்றவர்கள் இப்போது எதிரணியினர் எல்லோருமே ஒன்று சேர்ந்து பிரதமரை பதவி விலகும்படி இப்போது நம்பிக்கையில்லா பிரேரணையை முன்வைத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த நாட்டை மதச்சார்பற்ற நாடாக அனுர மாற்றப் போகின்றார், உடனடியாக ஒன்று சேருங்கள் என்ற அடிப்படையிலே அஸ்கிரிய மல்பத்து பீட தேரர்கள் இப்போது களத்திலே குதித்திருப்பதாகவும் செய்திகள் வெளிவந்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது இலங்கையிலே பேசப்படுகின்ற மிக முக்கியமான விடயம் என்றால், பிரதமர் ஹருணி அமரசூரிய உடனடியாக பதவி விலக வேண்டும், இல்லை என்றால் இந்த நாட்டிலே மிக பெரும் குழப்பங்களை எல்லாம் விளைவிப்போம், அவர் பதவி விலகும் வரையிலே நாங்கள் குழப்பங்களை விளைவிப்போம் என்ற அடிப்படையிலே பிரதானமான எதிர்க்கட்சி, குறிப்பாக சஜித் பிரேமதாச தலைமையிலான அந்த எதிர்க்கட்சியும், நாமல் ராஜபக்சவை மையமாக கொண்ட அந்த எதிர்க்கட்சியும், அதை தவிர சில்லறை சில்லறையாக இருக்கின்ற மக்களுடைய ஆதரவே பெறாத பல எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இப்போது குரல் எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று பார்க்கின்ற போது, 6ஆம் ஆண்டு ஆங்கில புத்தகம், இந்த புத்தகம் அச்சிட்ட விடயத்திலே மிக பெரும் சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது. அப்படியெல்லாம் ஒன்றும் சிக்கல் ஏற்படவில்லை, மாறாக ஒரு சிறிய ஒரு இணையதளம் ஒன்று, அதாவது ஒரு இணையதளம் ஒன்றை ஆங்கில புத்தகத்திலே உள்ளே சேர்த்திருக்கின்றார்களாம். இந்த இணையதளம், அதாவது அதனுடைய பெயரை சொல்ல விரும்பவில்லை, மாறாக இந்த இணையதளம் ஓரின சேர்க்கையாளர்களுக்கானது அல்லது ஓரின சேர்க்கையாளர்களை தொடர்புபடுத்தக்கூடியதுதான் இந்த இணையதளம் என்ற விடயத்தை எதிரணியினர் இப்போது சுட்டிக்காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதற்கிணங்க இப்போது தீவிரமாக இந்த அரசின் மீது சேறு பூசல்கள் அல்லது சேற்றை அள்ளி எறிகின்ற வேலைகளை எல்லாம் செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள் எதிரணியினர். குறிப்பாக பிரதமர் ஹருணி அமரசூரியவுக்கு எதிராக நேற்றைய தினம் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருவதற்காக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கையொப்பத்தோடு ஏனைய எதிர்க்கட்சிகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து இப்போது முனைப்பான வேலைகளை செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் அரச தரப்பு குறிப்பிடுகின்ற விடயம், நீ ஒன்றல்ல 10 நம்பிக்கையில்லா பிரேரணையையும் கொண்டு வா, ஒன்றையும் நாங்கள் சும்மா விட மாட்டோம், அதாவது எந்த பிரேரணையை எல்லா பிரேரணையும் தோற்கடிக்காமல் விட மாட்டோம் என்ற அடிப்படையிலே இப்போது அரச தரப்பும் களத்திலே குதித்திருக்கின்றது. எனவே இந்த அதாவது 6ஆம் ஆண்டு பாடப்புத்தகத்திலே அந்த ஒரு இணையதளத்தை உள்நுழைத்தது உலகிலேயே செய்த மிகப்பெரிய பிழை என்ற அடிப்படையில் தான் இப்போது எதிரணியினர்கள் தெரிவிக்கின்றார்கள். அதிலும் இந்த சாமர சம்பத் தசாநாயக்கனுடைய நேற்றைய தினம் பாராளுமன்ற உரையானது மிக மிக கவனத்தை ஈர்த்திருந்தது. அவர் சொல்ற விடயமானது, கெஹேலியான் ரம்புக்வல தரம் குறைந்த மருந்துகளை இலங்கைக்குள்ளே கொண்டு வந்திருந்தார். எனவே அவரை அதற்காக கைது செய்து சிறையிலே வைத்தார்கள். தான் பண மோசடி செய்திருந்தாராம். ஆனால் தான் செய்யவில்லை, தனக்கு கீழே உள்ள அதிகாரிகள் தான் சிறையிலே அதை செய்திருந்தார்கள். ஆனால் என்னை பிடித்து சிறை வைத்து விட்டார்கள். கெஹேலிய ரம்புக்வலவும் அதற்கான ஒப்புதலை தான் கொடுத்திருந்தார். ஆனால் அந்த ஊசியை அவர் போடவில்லை, மாறாக வைத்தியர் தான் போட்டார். ஆனால் இந்த கெஹேலிய ரம்புக்வலவை பிடித்து சிறையிலே வைத்து விட்டார்கள். எனவே இந்த 6ஆம் ஆண்டு பாட புத்தகத்தில் இவ்வளவு பெரிய பிழையை செய்திருக்கின்றார் இந்த பிரதமர் ஹருணி அமரசூரிய. காரணம், அவர்தான் கல்வி அமைச்சர். எனவே உடனடியாக கல்வி அமைச்சர் பதவி விலக வேண்டும், அவரை கைது செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் செய்த பண மோசடி, பல உயிர்களை குடிக்கக்கூடிய இந்த கெஹேலிய ரம்புக்வல செய்த தரம் குறைந்த மருந்து என இந்த இரண்டு விடயத்தையும் கொண்டு வந்து ஒரு 6ஆம் ஆண்டு புத்தகத்திலே ஒரு இணையதளத்தை அச்சிட்ட விடயத்திற்கு ஒப்பிட்டிருக்கின்றார் சாமர சம்பத் தசாநாயக்க. உடனடியாக அவர் பிரதமரை கைது செய்யுங்கள் என்ற அடிப்படையிலே. அதோடு உதய கம்மன்பில கொதித்தெழுந்திருக்கின்றார். உடனடியாக அவர் பதவி விலக வேண்டும் பிரதமர் என்ற அடிப்படையிலும். அதோடு எதிரணியினர் சஜித் பிரேமதாச கொதித்திருக்கின்றார். மஹிந்த ராஜபக்சவிடம் இந்த கேள்வி கேட்கப்பட்ட போது அவர் மாத்திரம்தான் மௌனமாக இதற்கு நான் பதில் சொல்லவில்லை என்று கடந்து சென்றாராம். மேல் வேறு எல்லோருமே, அதாவது மஹிந்த ராஜபக்சக்கள் தரப்பிலே நாமல் ராஜபக்ச கொதித்தெழுந்திருந்தால் பிரதமர் பதவி விலக வேண்டும், இந்த நாட்டை கல்வியினூடாக சீர்கெடுக்க போகின்ற அரசாங்கம் உடனடியாக கவிழ்க்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலான தகவல்களை எல்லாம் அவர் வெளியிட ஆரம்பித்திருந்தார். அதோடு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் கொதித்தெழுந்திருந்தார். எனவே இப்போது விமல் வீரவம்ச கொதித்தெழுந்திருக்கின்றார். இப்படியெல்லாம் எல்லோருமே கொதித்தெழுகின்ற போதுதான் பௌத்த பிக்கு ஒருவர் இப்போது ஒரு வேலையை செய்ய ஆரம்பித்திருக்கின்றார். குறிப்பாக அஸ்கிரிய மல்வத்து பீட மகாநாயக்க தேரர்களை சந்திக்க ஆரம்பித்திருக்கின்றாராம். இன்னும் ஒரு பௌத்த தேரர், சுமங்கல தேரர் என்று சொல்லப்படுகின்ற பௌத்த தேரர், ஏன் அவர்களை சந்திக்கின்றார் என்று பார்க்கின்ற போது அரசினுடைய கல்வி திட்டங்கள் பற்றி நேற்றைய தினம் மகாநாயக்க தேரர்களுக்கு அவர் விளங்கப்படுத்தி இருக்கின்றாராம். அரசு இப்படி செய்கின்றது, அரசு அப்படியான கல்வி திட்டங்களை கொண்டு வருகின்றது, இதனால் நாடு நாசமாக போகின்றது, 48 லட்சம் மாணவர்கள் நாசமாக போகின்றார்கள், எனவே இதை உடனடியாக கண்டிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த தேரர், இந்த சுமங்கல தேரர் என்று சொல்லப்படுகிற தேரர் இந்த மகாநாயக்க தேரர்களிடம் சென்று சொல்லி இருக்கின்றாராம். அதிலும் அஸ்கிரிய பீடத்தினுடைய பீடாதிபதியான அஸ்கிரிய பீடத்தினுடைய பொறுப்பு தலைவராக இருக்கின்ற தேரரான தம்ம ரத்ன மகாநாயக்க தேரர் குறிப்பிட்டிருக்கின்றாராம். ஓஹோ, அரசாங்கம் இப்படியெல்லாம் சென்று கொண்டிருக்கின்றதா? ஒருவேளை இந்த அதாவது இலங்கையை மதச்சார்பற்ற நாடாக மாற்றுவதற்கு அனுர அரசாங்கம் முயற்சிக்கின்றதா என்ற அடிப்படையிலே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையை சொல்ல போனால் மதச்சார்பற்ற நாடாக இலங்கை வந்தேதான் ஆக வேண்டும். காரணம், பல்லின மக்கள் வாழுகிற பல மதங்களை கொண்ட மக்கள் வாழ, பல மதங்களை பின்பற்றுகின்ற மக்கள் வாழுகின்ற ஒரு நாடு. ஆனால் இந்த தம்மரத்ன தேரர் குறிப்பிட்டிருக்கின்றாராம், அஸ்கிரிய மல்வத்து பீட, அதாவது அதில் இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான தேரர், அதாவது அஸ்கிரிய பீடத்தினுடைய பொறுப்பான தேரரான இந்த தம்மரத்தின மகாநாயக்க தேரர் குறிப்பிட்டிருக்கின்றாராம். இப்படியே விட்டால் இந்த அரசாங்கம் இந்த நாட்டை மதச்சார்பற்ற நாடாக மாற்றி விடுவார்கள், எனவே இதிலே தலையிட வேண்டும் என்ற அடிப்படையிலும் எங்களிடம் வந்து இந்த அரசாங்கம் புதிய கல்வி சீர்திருத்தம் பற்றி எதுவுமே பேசவில்லையே என்ற அடிப்படையில் அவர் குறிப்பிட்டதாக இந்த, அதாவது அவர்களிடம் இந்த விடயத்தை கொண்டு விளங்கப்படுத்துவதற்கு சென்ற தேரர் உலப்பனே சுமங்கல தேரர் இந்த விடயத்தை ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். எனவே மிக விரைவில் அஸ்கிரிய மல்பத்து பீடங்களைச் சேர்ந்த 4 பீடத்தினுடைய தலைவர்களுடைய அந்த கையொப்பத்தோடு மிக பெரும் ஒரு கடிதம் வெளிவரும், இந்த அரசுக்கு எதிரான கடிதமாக இது இருக்கும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். உண்மையை சொல்ல போனால் இலங்கை மாத்திரமல்ல, உலகினுடைய பல்வேறு நாடுகள் மதச்சார்பற்ற நாடாக மாறிவிட்டது. இதிலே மிக முக்கியமாக ரஷ்யாவை சொல்லலாம், சீனாவை சொல்லலாம் ஒரு மதச்சார்பற்ற நாடு என்று. இதிலே மேற்குலக நாடுகள் பெருவாரியாக ஒரு காலத்திலே பாப்பரசரனுடைய முழுமையான கட்டுப்பாட்டிற்குள்ளே இருந்த மேற்குலக நாடுகள், அவர் ஒரு உத்தரவு போட்டால் அந்த நாட்டிலே ஆட்சியை மாறும் என்று இருந்தது 800 கால பகுதியில். ஆனால் அவை அத்தனையும் மாற்றப்பட்டு மாற்றப்பட்டு இப்போது வரும் வத்திக்கானுக்குள்ளே அவருடைய ஆட்சி அதிகாரம் வந்துவிட்டது. இருந்தாலும் எல்லா நாடுகளும் அவருக்கான மரியாதையை கொடுப்பார்கள். ஆனால் அரசியலிலே பாப்பரசரோ அல்லது மதமோ தலையிடுவது இல்லை மேற்குலக நாடுகளிலே. ஆனால் இலங்கை, இந்தியா இப்படியான நாடுகளிலே, ஆசியாவில் இருக்கிற பல நாடுகளிலே மதம் தலையிடுவது என்பது மிக முக்கியமான விடயம். அதுவும் இந்தியாவிலே மிக மிக மோசமாகும், இலங்கையிலும் அதே நிலைமைதான். எனவே அப்படியான ஒரு நிலைமையிலிருந்து நாட்டை மாற்றுவதற்கு அனுர முயற்சிக்கின்றார், இதை விட்டுவிடக் கூடாது என்ற அடிப்படையிலே தான் இப்போது கொந்தளிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த அஸ்கிரிய மல்பத்து இந்த பீடத்தினுடைய அஸ்கிரிய மல்பத்து பீடத்தினுடைய தேரர்கள் என்ற விடயம், அதனுடைய பீடாதிபதிகள் என்ற விடயம் இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இந்த அரசை கவிழ்ப்பதற்கு புதிது புதிதாக எல்லாம் விடயங்களை கண்டுபிடிக்கின்றார்கள். ஒரு எழுத்திலே வந்த பிழை அல்லது ஒரு இணையதளம் ஒன்று அச்சிடப்பட்ட விடயம், அதை மிக பெரும் விடயமாக இந்த எதிரணியின், அதாவது இவர்களுக்கு கிடைத்த ஒரே ஒரு துருப்புச் சீட்டு அதுதான். இந்த அரசுக்கு எதிராக சொல்லக்கூடிய ஒரே ஒரு விமர்சனம் அந்த இணையதளத்தை உள்ளே சேர்த்ததுதான். ஆனால் இப்போ அரசு சொல்கின்ற விடயம், இணையதளத்தை சேர்ப்பதற்கும் கல்வி அமைச்சிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதாவது பிரதமர் ஹருணி அமரசூரிய அந்த விடயத்தை பாராளுமன்றத்துக்குள்ளே தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயம், அதாவது ஒரு நூல் ஒன்றை அல்லது ஒரு புத்தகம் சார்ந்த விடயங்களை தொகுக்கின்ற போது கல்வி அமைச்சுக்கும் அதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. தேசிய கல்வி நிறுவனம் தான் அதற்கான வேலையை செய்வார்கள், அதற்குள்ளே தான் அந்த வேலைகள் இடம்பெறும் என்ற அடிப்படையிலும் இப்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. இது சார்ந்து பிழை இழைத்தவர்கள் அல்லது குற்றம் இழைத்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்ற அடிப்படையில் நேற்றைய தினம் பாராளுமன்ற அமர்வின் போது பிரதமரும் இந்த கருத்தினை தெரிவித்திருந்தார். மேலும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற போது ஜான்சன் பெர்னாண்டோவுக்கும் இப்போது உடல் உபாதை ஏற்பட்டிருக்கின்றதாம். அவரும் சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தார். அவருடைய மகன் 2 பேருமே சிறையிலே இருக்கின்றார்கள். எனவே இந்த 3 பேருக்கும் ஒரே நேரத்திலே உடல் உபாதை ஏற்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டது. அதாவது எல்லோருமே நெஞ்சை பிடித்துக் கொண்டு கீழே விழுந்திருக்கின்றார்கள் போல் இருக்கின்றது. எல்லோருமே மகர சிறைச்சாலையினுடைய மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றாராம். இந்த விடயத்தை பார்க்கின்ற போது மகர சிறைச்சாலை மருத்துவமனையிலே இவருக்கு முன்னர், இவர்கள் மூவருக்கு முன்னர் ஒருவர் இருக்கின்றார், முன்னாள் அமைச்சர் Douglas Devananda அவர்கள். எனவே இந்த முன்னாள் அமைச்சர் ஜான்சன் பெர்னாண்டோவும் அவருடைய 2 புதல்வர்களும் இப்போது மருத்துவமனைக்கு, அதாவது மகர சிறைச்சாலை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார்களாம். எப்படியும் டக்ளஸ் தேவானந்தாவை அவர்கள் சந்தித்திருப்பார்கள். அது பக்கத்து பக்கத்து கட்டில் தானோ தெரியவில்லை. இப்போ அது வெளியே விஷயங்கள் வெளியே வந்தால் தான் தெரியும். சிறைச்சாலை விடயங்கள் வெளியே வராது, அதனால் தெரியாது போயிருக்கின்றது. எனவே இப்போது சிறைச்சாலை மருத்துவமனையிலிருந்து johnson fernando வீட்டிலே உணவெடுத்து உண்ணுகின்றாராம். அதாவது வீட்டு சாப்பாடு வாங்குவதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் Douglas Devananda அவர்களுக்கு சிறை சாப்பாடு தான். அதாவது எங்களுடைய எல்லோருமே சொல்வார்கள், ஒரு பழமொழி உண்டு, சிறைக்கு சென்றால் களிதான் தின்ன வேணும் என்று. அதே போல சிறை சாப்பாடுகளை சாப்பிடுகின்றாராம் முன்னாள் அமைச்சர் johnson fernando. இந்த விடயத்திலே இப்போது அவர்களுடைய வழக்கு விடயத்திலே மீண்டும் ஒரு நபர் உள்ளே விசாரணைக்கு கொண்டு வரப்பட போகின்றார், முன்னாள் அமைச்சரான இந்த விஜயகலா மகேஸ்வரன். ஏன், எதற்காக விஜயகலா மகேஸ்வரன் உள்ளே கொண்டு வர வேண்டும் என்று பார்க்கின்ற போது, இந்த வழக்கு சார்ந்து, அதாவது எத்தனால் தயாரிப்புக்காக ஒரு இடத்தை வாடகைக்கு எடுத்திருக்கின்றார்கள். அந்த இடம் விஜயகலா மகேஸ்வரனுக்கு சொந்தமான இடம் என்று சொல்லப்படுகிறது. எனவே அந்த இடத்திலே வைத்துதான் எத்தனாலினூடாக அவர்கள் சாராயம் தான் காய்ச்சி இருக்கின்றார்கள் என்பது தெரிய வந்திருக்கின்றது. எத்தனால் என்றாலே அதனை பயன்படுத்தி மது உற்பத்தி செய்வது. எனவே 40,000 லிட்டர் எத்தனால் உள்ளூர் இலங்கைக்குள்ளிருந்தும் 60,000 லிட்டர் எத்தனால் வெளிநாட்டிலிருந்தும் இறக்குமதி செய்திருக்கின்றாராம் ஜோன்சன் பெர்னாண்டோவுடைய மகனான ஜொஹான் பெர்னாண்டோ. இவருக்குத்தான் விஜயகலா மகேஸ்வரன் அந்த இடத்தை வாடகைக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே அங்கு வைத்துத்தான் இந்த மோசடிகள் இடம்பெற்றது. மாத்திரமல்லாமல் 40,000 லிட்டர் எத்தனாலை சதோசா நிறுவனத்துக்கு சொந்தமான வாகனத்திலே ஏற்றி சென்றிருக்கின்றார்கள். இதுதான் இங்கே சிக்கல் நிலை. அதாவது ஏன் எத்தனாலை அந்த சதோசா நிறுவன வாகனத்திலே ஏற்றி செல்ல வேண்டும், ஏன் அதிலே கொண்டு செல்ல வேண்டும்? இதனால் அரசாங்கத்திற்கு 2,40,000 ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையில் அவரை பிடித்திருக்கின்றார்கள். ஆனால் இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த எத்தனால், அதாவது அவர்கள் சாராய தயாரிப்பு கம்பெனி என்று சொல்லுவோமே அவர்களுடையது, அதற்கு வெளிநாட்டிலிருந்து 40 மில்லியன் ரூபாய் வந்திருக்கின்றதா. எனவே இந்த 40 மில்லியன் ரூபாய் எப்படி வந்தது என்று விசாரணை செய்கின்ற போது தாங்கள் ஏற்றுமதி செய்த பொருட்களுக்கான பணம் என்று சொல்லி இருக்கின்றாராம் ஜோஹான் பெர்னாண்டோ. ஆனால் அவர்கள் எந்த பொருட்களையும் ஏற்றுமதி செய்யவில்லை, மாறாக 60,000 லிட்டர் எத்தனாலை இறக்குமதி மாத்திரம் செய்திருக்கின்றார்கள் என்ற விடயம் வெளிவந்திருக்கின்றது. எனவே இதன் அடிப்படையில் தான் இவர்கள் எல்லோருமே கூண்டோடு அள்ளப்பட்டு சிறையிலே வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். வெறும் 2,40,000 ரூபாய், அதான் ஒரு ரூபாயையும் நாங்கள் விடமாட்டோம் என்று சொல்கின்ற அரசு, அதாவது நாமல் ராஜபக்ச ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். வெறும் 2,40,000 ரூபாய்க்காக தனிப்படை அமைத்து 10 போலீஸ் படைகள் அமைத்து தேட வேண்டுமா அல்லது இதை இந்த விடயத்திலே மினக்கட வேண்டுமா என்றெல்லாம் விமர்சனம் முன்வைத்திருந்தார். அரசு சொல்கின்ற விடயம் ஒரு ரூபாய் என்றாலும் நாங்கள் விடமாட்டோம், அது 100 போலீஸ் படை அமைத்தும் அதனை பிடிப்போம் என்ற அடிப்படையில் தான் இப்போது அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடயத்திலே எத்தனால் இறக்குமதி, எத்தனாலை ஏற்றிச் சென்றது ஒரு குற்றம், வெளிநாட்டிலிருந்து வந்த 40 மில்லியன் ரூபாய்கள் எப்படி வந்தது? அது ஒரு கருப்பு பணம் வெள்ளையாக்கப்பட்டிருக்கின்றது, மோசடி பணம் என்ற அடிப்படையில் இப்போது கைது செய்யப்பட்டு சிறை அடைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த johnson fernando, ஜொஹான் பெர்னாண்டோ மற்றும் ஜெரோம் கெனன் பெர்னாண்டோ என்று சொல்லப்படுகின்ற இந்த ஜோன்சன் பெர்னாண்டோடைய இரண்டு புதல்வர்கள். அத்தோடு அந்த சதோசாவினுடைய அப்போதைய பணிப்பாளராக இருந்த முகமது சாகிரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சதோசாவினுடைய அப்போதைய போக்குவரத்துக்கு பொறுப்பாக இருந்த இந்திக்கவும் கைது செய்யப்பட்டு சிறை அடைக்கப்பட்டிருக்கின்றார். எனவே இப்போது விசாரணைகளும் தீவிரமடைந்து வருகின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெளிவுபடுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, காமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.